வணக்கம் நண்பர்களே. உலகத்தில் உங்கள் மிக பெரிய எதிரி யார் தெரியுமா? அது வேறு யாரும் இல்லை, அது நீங்க தான். ஏன் அப்படி சொல்றேன்னு நீங்க கேக்குறீங்களா? இன்னைக்கு நம்ம சந்திக்க போகும் மிகப்பெரிய ஹீரோ யாரு? அதுவும் நீங்க தான். ஏன் அப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, உங்க வாழ்க்கையின் ஹீரோவாக எப்படி மாறலாம் என்பதை தான் பார்க்க போகிறோம். தயங்காதீர்கள், வீடியோவை முழுவதும் பாருங்கள். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. உங்களை நோக்கி பேசுகிறேன். ஆமாம், உங்களைத்தான். உங்கள் வாழ்க்கையின் வெற்றியின் சாவி யாரிடம் இருக்கிறது தெரியுமா? இது உங்கள் ஆசிரியரிடம் இல்லை, உங்கள் நண்பர்களிடம் இல்லை, உங்கள் பெற்றோர்களிடம் அது இல்லை. அது உங்களிடத்தில்தான் இருக்கிறது. மற்றவர்கள் நம்மை சந்தேகிக்கலாம், நம் சிந்தனையை இழுக்க முயற்சிக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களை சந்தேகிக்காதீர்கள். நீங்கள் எண்ணுவதை விட நீங்கள் வலிமை மிக்கவர்கள். நீங்கள் கற்பனை செய்யாத அளவுக்கு திறமை உள்ளவர்கள். நீங்கள் ஒரு சாதாரண நபர் அல்ல, நீங்கள் சக்தியான கதாநாயகர். ஒவ்வொரு மரமும் ஒரு சிறிய விதையாகத்தான் தொடங்குகிறது. நீங்களும் அதே போல் உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒளி இருக்கு. அதை வெடிக்க வேண்டுமெனில் முதலில் நம்பிக்கை வெடிக்கணும். வெற்றி உங்கள் கதவுக்குள் வரட்டும் என்று காத்திருக்க வேண்டியதில்லை. நீங்கள் நம்புகிற அந்த நொடியில்தான் வாழ்க்கை மாறும். ஒரு சிறிய நம்பிக்கைதான் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இப்போ நீங்க உங்களை நம்புங்கள். ஏன்னா உங்கள் வாழ்க்கையின் ஹீரோ நீங்க தான். இன்று நாம் காணும் வெற்றியாளர் யாவரும் கோடியில் பிறந்தவர்கள் இல்லை. அவர்கள் எல்லோரும் சாதாரண வாழ்க்கையிலிருந்து தான் தொடங்கினார்கள். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் இருந்தது. அவர்கள் ஒரே ஒரு முடிவை எடுத்தார்கள். அது என்ன முடிவு தெரியுமா? நான் என் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன் அப்படிங்கிற முடிவு தான். அதே மாதிரி நீங்க இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க. நம்ம வாழ்க்கையை மாற்றுவதற்கு வேற யாரும் வரப்போகிறது இல்லை. என் வாழ்க்கையை மாற்றணும்னா நான் தான் மாற்ற முடியும், என்னால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற ஒரு டிசிஷன் இன்னைக்கு நீங்க கொண்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் அது உங்கள் ஸ்டோரியின் வில்லன் மாதிரி தான். ஆனா ஹீரோ யார் தெரியுமா? அது நீங்க தான். நீங்க தான் எதிரியை எதிர்த்து வெல்ல வேண்டும். நீங்கள் தான் உங்கள் கனவுகளை பாதுகாக்க வேண்டும். பலர் சொல்லுவார்கள், வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டம்தானே, ஆமாம், கஷ்டம்தான். நான் ஏன் முயற்சிக்க வேண்டும் அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நீங்கள் சொல்லுங்க, ஏன்னா நான் உங்கள் வாழ்க்கையை கொண்டாட ஒரே ஒரு ஹீரோ இருக்கிறார்.
அதுதான் நீங்கள்.
ஒரு சிறிய பழக்கத்தை இன்னைக்கு ஆரம்பிங்க.
அதுதான் நீங்கள்.
காலையில் எழுந்ததும் நான் எதையும் செய்யக்கூடியவள் அல்லது எதையும் செய்யக்கூடியவன் என்று சொல்லுங்கள். உங்கள் நாளை திட்டமிட்டு செயல்படுங்கள். அடுத்தவர்கள் வாழ்க்கையை பார்த்து பொறாமை கொள்ளாமல் உங்கள் வாழ்க்கையை அழகாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். ஹீரோக்கள் நம்மை இன்ஸ்பயர் பண்றாங்க இல்லையா? இனி உங்க வாழ்க்கையும் மற்றவர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகட்டும். நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையின் டைரக்டர், ஹீரோ, ப்ரொடியூசர் எல்லாமே. ஸோ உங்கள் சீனை எப்படி முடிக்க போறீங்கன்னு உங்கள் கையில் தான் இருக்கு. சின்ன தவறுகள் வரலாம், ஆனால் அதை மீறி முன்னேறுவீர்களானால் அதுதான் ஹீரோவின் உண்மை டெஃபினேஷன். உங்கள் குடும்பத்துக்கு, நண்பர்களுக்கு, இந்த உலகத்துக்கு ஒரு நல்ல மாதிரியாக வேண்டுமா? அப்போ இப்பொழுது எழுங்கள், உங்கள் கனவுகளுக்காக ஓடுங்கள், உங்கள் வாழ்நாளுக்குள் உங்கள் ஃபுல் பொட்டன்ஷியலை வெளிக்காட்டுங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்து இந்த மாதிரி மோட்டிவேஷன் வீடியோக்கள் வேணும்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை அழுத்துங்க. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையின் ஹீரோ.